ஒரு தாய் வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க பாருங்கள். ஒரே ஹாஸ்பிட்டலில் ரெண்டு குழந்தை, ரெண்டு தாய் பிள்ளை குழந்தை பெற்றுக்கிறாங்க. அதில் ஒரு குழந்தை வந்து இறந்துருது, இன்னொரு தாயோட குழந்தை வந்து பொழைச்சிக்கிறது. அந்த இறந்து போன தாய் வந்து என்ன செய்கிறான்னா, பக்கத்தில் இப்போ இன்னொரு பிறத்த குழந்தைய எடுத்து வச்சுக்கிறா. அப்போ அவ சொல்கிறா, இது என் குழந்தை அப்படிங்க. செத்து போனது வந்து உன் குழந்தை அப்படின்னு சொல்லி சண்டை நேராக ராஜா கிட்ட வருது. ராஜா வந்து, ராஜா இந்த மாதிரி என் குழந்தைய எடுத்து வச்சுக்கிட்டு இவ குழந்தைன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கியூமெண்ட்டு. அப்போ ஒன்று செய்யுங்க, அந்த குழந்தைய ரெண்டாக வெட்டுங்க, ஒரு பாதி அவட்டையும் ஒரு பாதி இவட்டையும் கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த குழந்தை பெற்ற தாய் என்ன சொல்கிறா, இல்லை வேண்டாம், அந்த குழந்தைய கொல்ல வேண்டாம், அவளே வேணால் வச்சுக்கிடட்டும்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக கொடுக்குறா. அவள் யார் பெருந்தன்மையாக சொன்னாங்களோ அவள் தான் உண்மையான தாய், அந்த குழந்தைய ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க அப்படின்றாங்க. எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அந்த பெருந்தன்மை அப்படின்றது இல்லை. ரெண்டாவது, அடுத்தவங்ககிட்டருந்து எப்படியாவது நம்ம அபகரிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை, அதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கே சாபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மனநிலை. அடுத்தவங்களுடைய பொருளோ பணமோ செல்வமோ சொத்தோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு குண்டூசி கூட அடுத்தவங்க பொருளை நீங்கள் அபகரிக்கணும்னு ஆசைப்படாதீங்க, அது உங்களுக்கு சாபமாக வந்து சேரும் அப்படின்றது வேதத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கருத்து. Okay, God bless you.